بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 31வது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் காஃபிரிடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடத்தில் கேட்க சொல்கிறான், நபியை நீங்கள் கேளுங்கள், வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு உணவு கொடுப்பவன் யார்? பார்வை புலனையும் செவி புலனையும் வசப்படுத்தி தந்தவன், அதற்கு அதிகாரமிக்கவன் யார்? உயிரற்றதிலிருந்து உயிருள்ளதையும் உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதையும் வெளியாக்கியவன் யார் என்று நபியை நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாத்திரம் இந்த சமூகத்திற்கு, மனித சமுதாயத்திற்கு கொடுக்கிற அந்த பாக்கியமான அந்த நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்து சொல்கிறான். அடுத்து இந்த தொடரில் இந்த ஆயத்திலே கேட்கிறான், ஒமை யுதப்பிருல் அம்ர, காரியங்களை நிர்வகிப்பவன் யார்? இந்த வார்த்தை நாம் கவனத்தில் எடுக்க வேண்டியவை. உலகத்தில் உள்ள அனைத்து காரியங்கள், ரிசுக்காக இருந்தாலும் சரி, உலகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிற கியாம நாள் வரையிலும் அதற்கு பின்னாலும் அனைத்து காரியங்களையும் நிர்வகிப்பவன் முதப்பிர் அல்லாஹ்வாக இருக்கிறான். அல்லாஹு குர்ஆன் ஷரீஃபிலே இந்த யுதப்பிருல் அம்ருங்கிற வார்த்தையை 4 இடங்களில் அல்லாஹு கொண்டு வந்திருக்கிறான். அந்த வார்த்தை சிந்திக்க வேண்டிய, நாம் படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டிய வார்த்தையாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் செய்கிற ஆற்றல் மிக்கவன், அவனுடைய காரியத்தை எளிதில் முடிப்பவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் எடுத்த காரியத்தை முறையாக நிர்வகிப்பவன் என்பதை நாம் பார்க்கிறோம். அவனுக்கு இன்னமா அம்ருஹு இதா அராத ஷையன் ஐயகூல லஹு குன், குன் என்ற ஒரு வார்த்தை போதும், அது அப்படியே ஆகிவிடும். குன் என்று சொல்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் படைக்க வேண்டிய பொருளை, நிகழ்த்த வேண்டிய அந்த காரியத்தை அந்த நிர்வகிப்பவனாக அல்லாஹ் குன் என்று சொன்னால் அது ஆகிவிடும். அவனுடைய வல்லமைக்குரிய வார்த்தை தான் இந்த வார்த்தை. நாம் சிந்தித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த வல்லமையை பாருங்கள். உலகத்திலே படைத்த படைப்புகள், மண்ணாலும் கூட என்னை படைக்க முடியும், என்னால் படைக்க முடியும் என்பதற்கு உதாரணமாக ஆதம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்தான். எலும்பால் கூட என்னால் படைக்க முடியும் என்பதை காட்டுவதற்காக வேண்டி அவருடைய விலா எலும்பிலிருந்து ஹவ்வா அலைஹஸ்ஸலாம் அவர்களை படைத்தான்.
நீரின் மூலமாகவும் என்னால் படைக்க முடியும் என்பதை நம்மை போன்ற மனிதர்களை நுத்துஃபாவிலிருந்து இந்திரியத்திலிருந்து தாய் தந்தையர்கள் மூலமாக அல்லாஹ் ரப்பு நம்மை உருவாக்கி இருக்கிறான். காற்றின் மூலமாக கூட என்னால் படைக்க முடியும் என்பதை காட்டுவதற்காக வேண்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வயிற்றிலே ஊத அதன் மூலமாக ரூஹுல்லா, அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உருவானார்கள். காற்றின் மூலமாக என்னால் படைக்க முடியும். இன்னும் எத்தனையோ படைப்புகள் உலகத்திலே நம்முடைய சிந்தனைக்கு எட்டாத அனைத்து படைப்புகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறான். எல்லா படைப்புகளுக்கும் உணவு கொடுக்கிறான். அவைகளுடைய வாழ்வை அவர்களுடைய அந்த செயல்பாடுகளை கவனித்து கொண்டு அதை நிர்வகித்து கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால் அவனுடைய இல்முடைய அந்த இதற்கு நாம் சிந்தித்து பார்க்க முடியாத அளவிற்கு நாம் அவனுடைய வல்லமையை நாம் பார்க்கிறோம். கடலிலே பார்க்கிற பொழுது எத்தனை வகையான மீன்கள், மீன் வகைகளிலே 15,000த்திற்கு மேற்பட்ட மீன் வகைகள் அது அந்த கடலிலே திரிகிறது என்று சொன்னால், இது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வல்லமையை நாம் பார்க்கிறோம். அப்ப அனைத்தையும் நிர்வகிப்பவன் என்ற இந்த வார்த்தையை நம்முடைய ஆழ்மனதிலே பதிய வைக்க வேண்டும். நபிமார்கள் பதிய வைத்திருந்தார்கள். அதனால்தான் எந்த கஷ்டத்திலும் அவர்கள் தயங்கவில்லை, கொஞ்சம் கூட அசரவில்லை. நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் முதல் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் போடப்படுகிற பொழுது அவர்கள் அனைத்தையும் நிர்வகிப்பவன் அல்லாஹ், படைத்தவன் அல்லாஹ், அவன் வல்லமைக்கு உரியவன் என்பதை உணர்ந்திருந்தார்கள். அதனால்தான் பல உதவிகளையும் அவர்கள் பெறுகிற அந்த நேரத்தில் ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன் என்று சொன்னார்கள். நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி, நைல் நதியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிளந்து அவர்களுக்கு உதவி செய்தான். அப்ப எல்லா நபிமார்கள் சோதனையின் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன்தான் முதப்பிர், அனைத்து காரியங்களையும் நிகழ்த்துபவன், நிர்வகிப்பவன் என்ற அந்த நிலையில் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய உதவியை செய்தான் என்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய நம்முடைய காரியங்களில் அவனிடத்தில் ஒப்படைத்து அவனிடத்தில் உதவி தேடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும். அப்போ இப்படியெல்லாம் கேட்டா ரிசுக்கை தரவன் யார்? உங்களுக்கு பார்வை புலன் செவி புலவன் தந்தவன் யார்? அதே மாதிரி உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளதிலிருந்து இதையெல்லாம் படைத்தவன் யார்? காரியங்களை நிர்வகிப்பவன் யார் என்றெல்லாம் அந்த மக்கத்து காஃபிர்கள்ட்ட கேட்டால் அவங்க ஃபசயகூலூன் அல்லாஹ், அல்லான்னு சொல்லுவாங்க. இப்போ நபியை நீங்கள் சொல்லுங்க, ஃபகுல் அஃபலா தத்தகூன், அந்த இறைவனை நீங்கள் அஞ்சாமல் இருக்கிறீர்களே, அஞ்ச வேண்டியது தானே என்பதை நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு இந்த 32வது வசனத்தில் சொல்லுகிறான், ஃபதாலிகுமுல்லாஹு ரப்புக்குமுல் ஹக், அந்த அவன்தான் உண்மையான உங்களுடைய சத்தியமான உங்களுடைய இறைவன், அவன்தான் அல்லாஹ் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஃபமாதா பாதல் ஹக்கு இல்லல் லலால், வழிகேட்டுக்கு பின்பாக, வழிகேட்டை தவிர, உண்மைக்கு பின்பாக வழிகேட்டை தவிர என்ன இருக்கிறது? உண்மைதான் நிலைத்து நிற்கும். ஃபஅன்னா துஸ்ரஃபூன், அவர்கள் எங்கே திருப்பப்படுகிறார்கள், எந்த திசையின்பால் திருப்பப்படுகிறார்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆச்சரியத்தோடு கேட்கிறான். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரப்புக்குமுல் ஹக், அவன்தான் உண்மையானவன், அவன்தான் உண்மையானவன் இறைவன் என்பதை இந்த வார்த்தையும் நாம் கவனிக்க வேண்டிய வார்த்தை. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா காம இல ஸலாத்தி ஃபீ ஜௌஃபில் லைல், தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்காக வேண்டி பெருமானார் எழுந்திருத்தால் சொல்வார்களாம், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து, அல்லாஹும்ம லக்கல் ஹம்து என்ற ஒரு துவாவை, இறைவா உனக்கே புகழ் அனைத்தும் என்று அந்த வருகிற அந்த துவா. அந்த கையூமுஸ் சமாவாத்தி வல்லர், அந்த மலிக்குஸ் சமாவாத்தி வல்லர், அந்த நூறு சமாவாத்தி வல்லர், இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு சொல்வார்கள், அந்தல் ஹக், யா அல்லாஹ் நீ உண்மையானவன், வ வஅதுக ஹக், உன்னுடைய வாக்குறுதி உண்மையானது, வ கவுலுக்கல் ஹக், உன்னுடைய வார்த்தை உண்மையானது, உன்னை சந்திப்பது உண்மை, சொர்க்கம் உண்மை, நரகம் உண்மை, கியாமத் உண்மை, நபிமார்கள் அனைவர்களும் உலகத்திற்கு வந்தது உண்மை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மை என்பதையெல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவின் மூலமாக நமக்கு கற்றுத்தந்தார்கள். அப்போ இந்த துஆல வந்து மிக முக்கியமாக அல்லாஹ் நீ உண்மையானவன் என்று சொல்கிற அந்த வார்த்தை நாம் கவனத்தில் எடுக்க வேண்டியது. இது நம்முடைய ஈமானுடைய உச்சத்தை, ஈமானுடைய உச்சத்தை நமக்கு வெளிப்படுத்தி காட்டக்கூடியதாகும். ஈமானுடைய பலத்தை, அல்லாஹ்வின் மீது வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இல்லாமல் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அவருடைய வல்லமையை உணர்ந்து அவன்பால் நெருங்கி அவனிடத்தில் நாம் இறைஞ்சக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.